ஒரு நகைச்சுவை நடிகர் அப்படியே வந்து வேறு மாதிரி மாறுறது இருக்குல்ல, அது அவ்வளோ சீக்கிரம் நடக்காது.
ம்.
ஆனால் சந்தானம் அப்படி பண்ண முடியாது. அது ஒரு பால் வடிகிற முகம். சரி, அதனால தான் சந்தானத்தை வந்து நம்மளால் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக ஏற்றுக்க முடியல.
ம்.
அவரும் வந்து நான் அவனை மாதிரி வர்றேன் இவனை மாதிரி வர்றேன்ட்டு அடி வயிற்றுல குத்திக்கிறது இருக்குல்ல, அது எந்த காலத்துலேயும் எடுபடாது.
ஆமா.
வெற்றிமாறன்ட்ட போய் அவர் சிக்கினதுனால தான் நம்ம விடுதலையில் அவர் ரசிக்க முடிஞ்சது.
ம்.
அடுத்து கொட்டுக்காளின்னு ஒரு படம், அவர் கூழாங்கல் படத்தோட டைரக்டர், அடுத்து டைரக்டர் ராம்.
ம்.
ஸோ அதனால் எல்லாருமா சேர்ந்து சூரிக்கு வந்து ஒரு பவரை கொடுக்குறாங்க. இல்லை அப்படிலாம் சினிமாவில் நன்றி யாருக்குமே கிடையாது. ஒரு சிவகார்த்திகேயன் இடத்துக்கு வந்துடுறாருன்னு வைங்களேன், வெற்றிமாறனை வந்து ஃபோட்டோ போட்டு கழுத்தில் மாட்டிக்கிட்டா தெரிய போகிறாரு, அதெல்லாம் கிடையாது. வடிவேல் வந்து இன்றைக்கி மார்க்கெட்டெல்லாம் போய் ஒன்றும் இல்லாமல் போன பிறகு ராஜகிரணை புகழுறாரு. சினிமாவில் வளர்த்து விட்டவங்களாம் அப்படி தான் பார்ப்பாங்க. சூரியாகட்டும் சிவகார்த்திகேயனாகட்டும் இன்னும் யாராக கூட இருக்கட்டும்.
பாலையா மேல எல்லாருமே தமிழ் பீப்புள்ஸ் எல்லாமே ரொம்ப கோவமா தான் இருக்காங்க. காரணம், வயசானதுக்கு அப்புறமும் கூட நீங்க இப்படி ஒரு விஷயம் நட பண்ணீங்க அப்படின்னு.
ஒரு ஒரு கோபக்கார குழந்தை.
குளோப் த்ரீ சிக்ஸ்டி பிரசன்ஸ் இந்த ஸ்பெஷல் எபிசோட்ல சினிமா விமர்சகர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் திரு anthanan அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
garudan ரிலீஸ் ஆயிருக்கு, ரொம்பவே எதிர்பார்ப்பு சூரியன் இந்த ஒரு படத்துக்கு. எப்படி இருந்தது படம், உங்களுக்கு எப்படி இருந்தது அந்த ஃபீல் ஆக்சுவலா?
இல்லை, படம் ஏற்கனவே வந்த படங்களுடைய சாயல் இருந்தால் கூட இந்த சூரியன் நடிப்பு வந்து நம்மளை பிரமிக்க வச்சுது.
ம். ம்.
முக்கியமாக அந்த இன்டர்வல் பிளாக்கு, அதற்கப்புறம் நான் ஸ்டாப்பாக ஒரு டைலாக் சொல்லுவார். ஒரு ரெண்டு மூணு இடத்துல இது மாதிரி வருது. டைலாக்கை மனப்பாடம் பண்ணுறதுனால எனக்கு நாற்பது நாள் ஆகும்.
ம்.
அவர் வந்து அதை எப்படி மனப்பாடம் பண்ணி சொன்னாருன்னு தெரில. ரொம்ப அந்த மாதிரி சில காட்சிகளை வந்து கைத்தட்டக்கூடிய காட்சிகள். அதில் சூரி பர்ஃபார்மன்ஸ் தனியாக இருந்துச்சு.
ம்.
இன்னொன்று, நிஜமாகவே ஒரு நகைச்சுவை நடிகர் அப்படியே வந்து வேறு மாதிரி மாறுறது இருக்குல்ல, அது அவ்வளோ சீக்கிரம் நடக்காது.
ஆமாம் சார்.
அது எப்படி அவருக்குள்ளே அந்த மேஜிக் நடந்ததுன்னு தெரில.
ம்.
ஒருவேளை டைரக்டருடைய முயற்சியாக இருக்கலாம். பட் எல்லாத்தையும் தாண்டி சூரி வந்து தனிப்பட்ட முறையில் பிரமிக்க வைக்கிறார்.
ரொம்ப மெனக்கடல் எடுத்திருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா ஒரு பக்கம் சந்தானம் அவர்களும் இப்படி தானே சார். சந்தானம், வடிவேலு எல்லாருமே ஒரு கட்டத்தில் தன்னோட நகைச்சுவை அப்படிங்கிற ஒரு பார்டரை கிராஸ் பண்ணி இந்த ஒரு பக்கம் வந்து ஹீரோ அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்துடுறாங்க. இந்த இடத்துல வடிவேலு எந்தெந்த படத்தில் திகழ்ந்தார் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியலை. லைக் மாமன்னனே ஒரு சில நாள் பேசப்பட்டது, அதுக்கப்புறம் பெரிய விஷயங்கள் இல்லை. அதுக்கப்புறம் சந்தானம் அவர்கள் அவர் வந்து ஒரு ஆக்ஷன் சீரீஸாக ஒரு படம் எடுத்தாருன்னா நமக்கு சிரிப்பு வந்துருதுங்கிற பட்சத்தில் சூரிய எந்த இடத்துல தனியாக தெரியுறாரு?
இல்லை, சூரியனுடைய முகம், அந்த ரக்கடான ஃபேஸு, அந்த வில்லேஜ் கேரக்டருக்கு கரெக்டாக பொருந்துகிற அந்த உடல் வாக்கு, அவருடைய டைலாக்கு, அந்த இது எல்லாமே வந்து சூரியை நம்ம அப்படியே அந்த கேரக்டரோட பொருத்தி பார்க்க முடியும்.
ம். ம். ம்.
ஆனால் சந்தானம் அப்படி பண்ண முடியாது. அது ஒரு பால் வடிகிற முகம்.
ம்.
இன்னொன்று, ஆரம்பத்துலேருந்து சந்தானத்தை நம்ம வந்து காமெடியை ரசிச்சிட்டோம், சூரி காமெடியை ரசிக்கலை.
கண்டிப்பாக சார்.
அங்கே மைனஸாக இருந்தது, இவருக்கு ப்ளஸ்ஸாக இருந்தது காமெடி. பட் இந்த ப்ளஸ்ஸு மைனஸ் ஆயிடுச்சு, இந்த மைனஸு ப்ளஸ் ஆயிடுச்சு.
ம். ப்ளஸ் ஆயிடுச்சு.
ஸோ அது மாதிரி ஒரு இது நடந்துச்சு. அதனால தான் சந்தானத்தை வந்து நம்மளால் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக ஏற்றுக்க முடியல.
ம்.
அவர் போடுற சண்டையெல்லாம் நமக்கு ரொம்ப வேடிக்கையாக வினோதமாகவும் இருந்ததே தவிர சீரியஸாக இல்லவே இல்லை. அவரும் வந்து நான் அவனை மாதிரி வர்றேன் இவனை மாதிரி வர்றேன்ட்டு அடி வயிற்றுல குத்திக்கிறது இருக்குல்ல, அது எந்த காலத்துலேயும் எடுக்கக்கூடாது.
ஆமா. ம்.
நீங்கள் என்ன உங்களுக்கு வருதோ அதை வந்து கரெக்டாக பண்ணணும். அல்லது நீங்கள் வந்து ஒரு ஹீரோவாக மாறணும்னு நினச்சா இப்போ அந்த எஸ்எம்எஸ் மாதிரி பண்ணார் இல்லையா, ஸோ அந்த மாதிரி கதைகளை தேர்ந்தெடுத்து போயிடணும்.
ஆமா.
ஒரு ஒரு ச ஒரு சராசரி ஒரு ஹீரோ ஃபைட்டு, பாட்டு, சென்டிமெண்ட்டு இப்படின்னு போவாங்க இல்லையா?
ம்.
ஸோ அந்த மாதிரி கதைகளை அவர் தேர்ந்தெடுத்தார், தலைக்குப்புற விழுந்துட்டார்.
ஆமா சார். ம்.
அதுக்கப்புறம் அதுலேருந்து எந்திரிச்சு வர்றதுக்கு எவ்வளோ போராட்டம் அவருக்கு. ஸோ இப்போ தான் கரெக்டாக ஸ்டடியாக பிடிச்சி நமக்கு இதுவும் வராது இதுவும் வராது, கரெக்டாக நடுவில் போயிடும்ன்ற ஒரு சப்ஜெக்டை பிடிச்சி போகிறாரு.
ம்.
இப்போ ஃபுல்லாக அவர் படங்கள்லாம் நீங்கள் சமீபத்தில் வந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவர் காமெடி பண்ணலனாலும் அவரை சுற்றி உள்ளவங்களை காமெடி பண்ண சொல்லிட்டு அதுக்குள்ளே அவர் இருக்கிறார் ஒரு ஸ்ட்ராங் பில்லராக.
ஆமா சார்.
அதனால் அந்த படங்கள் சக்ஸஸ் ஆகி ஓடிக்கிட்டு இருக்கு.
ஹிட் ஆயிடுது. ஓகே சார், இப்போ என்னோட கேள்விகளே இதுலேருந்து ஆரம்பிக்குது. என்ன அப்படின்னா, சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும். நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதிகமாக யூடியூப்ல எது எது ரிலேட்டடாக நம்ம பார்க்குறோமோ அவங்கள வந்து எது மாதிரி காட்டுறாங்களோ அது மாதிரி நம்ம அவங்கள வந்து பார்க்குற விதம் இருக்குது. இந்த ப்ரொஜெக்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ம்
சூரிய வந்து நம்மக்கிட்ட இப்படி இருந்து ஒரு மனுஷன் இப்படி வந்துட்டாராங்கிற மாதிரி ஒரு பிரமிக்க வைக்கிற மாதிரியான ப்ரொஜெக்ஷன்ஸ் அடுத்தடுத்து மீடியாஸ் அண்ட் சோஷியல் மீடியாஸில் காட்டுறாங்களோ அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்குல்ல சார்?
இல்லை, அப்படி சொல்ல முடியாதுங்க. அவரை வச்சு படம் எடுக்கிற டைரக்டர்கள் தான் அந்த பெருமைக்குரியவர்கள்.
ம்.
நீங்கள் இதே வந்து வேற ஒரு டைரக்டர்கிட்ட சூரி சிக்கியிருந்தாருன்னா இந்த விமர்சனங்கள் அவர் மீது வந்திருக்காது. அடடா நல்லா பண்ணுறாரு, எப்படி இப்படி மாறினார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து வந்திருக்கவே வந்திருக்காது.
ம்.
முதல் காரணம் வந்து வெற்றிமாறன்.
கண்டிப்பாக சார்.
வெற்றிமாறன்ட்ட போய் அவர் சிக்கினதுனால தான் நம்ம விடுதலையில் அவர் ரசிக்க முடிஞ்சது.
ம்.
இதே வேற ஒரு டைரக்டரு, ரொம்ப ஒரு சாதாரணமான ஒரு டைரக்டர்கிட்ட போய் மாட்டியிருந்தாருன்னா இங்கேயும் இல்லாமல் அங்கேயும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் போயிருப்பார் சூரி. ஸோ அவர் மோல்டு பண்ணார். அடுத்து கொட்டுக்காளின்னு ஒரு படம், அவர் கூழாங்கல் படத்தோட டைரக்டர்.
ம்.
அந்த படமே வந்து ஒரு ட்ரையான ஒரு ஒரு படம், ஆனால் அதை ரசிக்க வச்சார்.
ஆமாம். ம்.
ஸோ அவர் வந்து அந்த படத்தை எப்படி பண்ணுவார் பண்ணியிருப்பார் கொட்டுக்காளி. அடுத்து டைரக்டர் ராம், ஏழு கடல் ஏழு மலையில் ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர் அவர் பண்ணுறாரு இந்த படம்.
கண்டிப்பாக சார்.
இந்த டைரக்டரும் வந்து சாதாரண டைரக்டர் இல்லை, அவர் ஏற்கனவே ப்ரூவ் பண்ண டைரக்டர்.
ம்.
ஸோ அதனால் எல்லாருமா சேர்ந்து சூரிக்கு வந்து ஒரு பவரை கொடுக்குறாங்க.
என்னோட லாஸ்ட் இன்டர்வியூல நான் பிஸ்மி சார்ட்ட ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தேன். அதாவது சூரிய அவர்களை வ- வளர்த்து விடுறதுக்கு ஒரு கூட்டம் முளைக்குதா அப்படின்னு. அதில் குறிப்பாக வெற்றிமாறன் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருந்தது. இந்த இடத்துல அந்த கேள்வி நான் உங்ககிட்டயுமே வைக்கணும்னு நினைக்கிறேன். சூரிய அவர்களை வந்து நம்ம வளர்த்து விட்டணும், அதாவது சூரிய அப்படிங்கிற ஒரு ஹீரோ இருந்தால் வெற்றிமாறனால தான்டா சூரிய வந்தான் அப்படிங்கிற ஒரு பேச்சுக்காக ஒரு கூட்டம் முளைக்குதா சார்?
இல்லை, அப்படிலாம் சினிமாவில் நன்றி யாருக்குமே கிடையாதுங்க. இப்போ நாளைக்கே சூரி வளர்ந்து ஒரு பெரிய இடத்துக்கு வந்துடுறாருன்னு வைங்க, ஒரு சிவகார்த்திகேயன் இடத்துக்கு வந்துடுறாருன்னு வைங்களேன், வெற்றிமாறனை வந்து ஃபோட்டோ போட்டு கழுத்தில் மாட்டிக்கிட்டா தெரிய போகிறாரு, அதெல்லாம் கிடையாது.
ம்.
அவங்களுக்கும் டிஸ்பியூட் ஆகும்.
ம்.
இங்கே பல பேர் வளர்த்து விட்டவர்களை மிரிச்சிட்டு போகிற ஆட்கள் தான் இங்கே அதிகம். அவங்க தான் ஜெயிக்கிறாங்க. இப்போ வடிவேல் வந்து இன்றைக்கி மார்க்கெட்டெல்லாம் போய் ஒன்றும் இல்லாமல் போன பிறகு ராஜகிரணை புகழுறாரு.
ஆமாம்.
அவர் இல்லைன்னா எனக்கு லைஃபே இல்லைங்கிறாரு. இப்போ இத்தனை வருஷம் எங்கே போனீங்க நீங்கள்? இதே ராஜகிரனுங்க கஷ்டப்பட்டுட்டு தானே இருந்தார்.
கண்டிப்பாக.
அவருக்கு என்ன பண்ணார் வடிவேலு? கோடி கோடியாக வாங்கி போய் ரூமில் அடிக்கி அடிக்கி வேடிக்கை பார்த்துட்டு இருந்தார்ல. ராஜ்கிரண் கஷ்டப்படுறாருன்னு நீ அதில் நாலு கட்டு எடுத்து கொடுத்து விட்டியா நீ? இல்லை இல்லை. இப்போ இன்றைக்கி வந்து அதுதான் சொல்கிறேன், ராஜ்கிரண் வாய்ப்பு கேட்குற இடத்துல இல்லை, அவர் இறங்கியும் வரமாட்டார்.
ஒரு படத்துல வாய்ப்பு கொடுத்துருக்கலாம்ல. ம்.
அவர் வந்து எல்லா கஷ்டத்துலேயுமே அவரை தேடி போனவங்கள்ட்ட நாலு கோடி சம்பளம் கேட்டு அவங்களையும் விரட்டி விட்டார். அவருக்கு என்னென்னா, மந்தையில் இருந்தாலும் தேர் தேர் தான், நான் இறங்கி வரமாட்டேன் அப்படிங்கிறதுல ஒரு உறுதியாக இருந்தார். அவர் வடிவேல்கிட்ட வந்து நிற்க போகிறதில்ல. நான் என்ன சொல்கிறேன், ஒரு குரு மரியாதைன்னு ஒன்று இருக்குல்ல, அவர் வாங்கலைனாலும் நீங்கள் வச்சு காலில் விழுந்து வணங்கிட்டு வந்துருங்க.
கண்டிப்பா.
அது செஞ்சீங்களா? இல்லை இல்லை.
ம்.
சினிமாவில் வளர்த்து விட்டவங்களாம் அப்படி தான் பார்ப்பாங்க. சூர்யாகட்டும் சிவகார்த்திகேயனாகட்டும் இன்னும் யாராக கூட இருக்கட்டும்.
ம்.
சூர்யா வந்து கௌதம் மேனன் மாதிரி ஒரு டைரக்டர் இல்லைன்னா கிடையாது.
கண்டிப்பா சார்.
காக்கா காக்கான்னு ஒரு படம் வேற மாதிரி, கஜினிங்கிற படம் ஒரு வேற மாதிரி. ஆனால் இன்றைக்கி அந்த ரெண்டு டைரக்டரையும் ஒரு பக்கத்தில் சேர்க்கல.
ம்.
இப்போ சூரரை போற்று எவ்வளோ பெரிய படம், ஆ அமீர் மௌனம் பேசியதை கூட பாலா மாதிரி ஒரு படம் மௌனம் பேசியது இல்லை, அது ஒரு சாஃப்டான படம்.
சார் அமீர் சார் மௌனம் பேசியதே. ம். ஆ கண்டிப்பா. ம்.
ஸோ அது அது வந்து நல்ல படம், ஆனால் ஒரு சாஃப்டான படம். அது வந்து சூரிய சூர்யா வளர்த்து விட்டுச்சான்னா இல்லை, அதுக்கு முன்னாடியே அவர் வந்து நந்தாவில் வந்துட்டார்ல.
ஆமா, பாலா.
ஸோ அதனால் நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இங்கே நம்ம வளர்த்து விட்டவங்கள வாழ வைக்கிற கூட்டம்லாம் இது கிடையாது, சூரி உட்பட சொல்கிறேன்.
ம். ம்.
அதனால் இவங்கெல்லாம் வளர்த்து விட்டுட்டு நாளைக்கு வெற்றிமாறன் வளர்த்து விட்டாருன்னு சூரி சொல்லுவாருங்கிறதுக்காக ஒரு வேலை செய்கிறாருன்னு நம்ம எடுத்துக்க முடியாது.
ம்.
ஆனால் இங்கே ஒரு தேவை இருக்குது. இப்போ வெற்றிமாறன் ஒரு ஹீரோட்ட போய் நின்னாருன்னா ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு பார்க்கலான்னு சொல்கிற ஹீரோக்கள் தான் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா அவங்க அவ்வளோ பிஸியாக இருக்காங்க. அப்போது இங்கே ஒரு இங்கே ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு ஸ்கேர்சிட்டி இருக்குது, ஹீரோக்களுடைய பஞ்சம் ஒன்று இருக்குது.
ஆமாம் சார்.
அப்போ சூரி மாதிரி எல்லாத்துக்கும் பொருந்துகிற ஒரு களிமண் மாதிரி ஒருத்தரை பிடிச்சி பொம்மையாக்குறதுல அவங்களுக்கும் ஒரு ஆதாயம் இருக்கும்.
ம்.
ஸோ அதனால் உருவாக்கி கொண்டு வராங்க.
இந்த ஆதாயம் அப்படிங்கிறது தான் சார் என்னோட அடுத்த கேள்வியாகவே இருந்தது. இப்போ இப்போ ரிலீஸ் ஆன அந்த garudan படமும் அதுக்கப்புறம் கொட்டுக்காளி, இந்த இரண்டு படம் இருக்குது. கொட்டுக்காளியை வந்து அதிகபட்சமாக வெற்றிமாறன் சைட்லேருந்து ப்ரொமோஷன் பண்ணல, அதுக்கு ஒரு எதுவுமே அவர் சொல்லலை. ஆனால் garudan அப்படிங்கிறதுக்கு அவர் எல்லா இடத்துக்குமே சூரிக்கா பேசக்கூடிய ஒரு ஸ்டேஜஸ் வந்து அமையுது, அவரும் அதை அதை அமைச்சிக்கிறார். இந்த விஷயங்கள் எல்லாமே விடுதலை டூக்காக தான் அவர் பண்ணுறாரு. ஒருவேளை garudan அந்த இடத்துல நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா விடுதலை டூ வரும்போது ஏதோ ஒரு சரிவை நம்ம வந்து சூர்யா பார்த்துருவோமோ அப்படிங்கிற ஒரு கியூரியாசிட்டி அவர்கிட்ட இருக்குது அப்படிங்கிறாங்களே சார்.
விடுதலை டூவில் சூரி போர்ஷனே ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது.
ம்.
ஃபுல்லாக விஜய் சேதுபதி போர்ஷன் தான்.
விஜய் சார்.
ஸோ அதனால் அங்கே வந்து சூரி ஒரு கெஸ்ட் ரோல் மாதிரி தான் வரப்போகிறாரு. இன்னொன்று வந்து வெற்றிமாறன் அப்படி கால்குலேஷன் பண்ணிலாம் ஒரு வேலையை செய்ய மாட்டார். ஒரு படம் எடுப்பார், நல்ல மக்கள் மத்தியில் வச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்க அவர் போயிடுவார், அவ்வளோதான்.
ம்.
அது ஓடணுங்கிறதுக்காக ஒரு ஒரு காமெடி ஒன்று பண்ணிக்கிட்டு ஒரு பொய்யை சொல்லிக்கிட்டு எப்போவுமே அந்த மாதிரி ஒரு நபராக வெற்றிமாறன் இருந்ததே கிடையாது.
ம்.
ஸோ அதனால் வந்து இந்த படத்தை புகழ்ந்து பேசினோம்னா நம்ம விடுதலை படத்துக்கு, விடுதலை டூவுக்கு ஒரு பெரிய மைலேஜ் கிடைக்கும்லாம் அவர் நினச்சி பண்ணலை.
ம்.
எல்லாத்தையும் தாண்டி சூரியனுடைய அன்பு, அவருடைய எளிமை, அவருடைய அப்ரோச், நீங்கள் வந்து கொஞ்சம் பணம் சேர்ந்துருச்சுன்னா முன்னாடி விட்டு பின்னாடி பேசுவாங்க. இது வந்து எப்படியுமே காதில் விழுந்துடும். நீங்கள் யாருமே போய் சொல்ல மாட்டாங்க, நாம் ஒருத்தர் கிண்டல் பண்ணிடலாம் அப்படின்னெல்லாம் ஒன்றும் கிடையாது, அது போயிடும் எப்படியாவது. அப்படி பார்க்கும் பொழுது சூரி யாரையுமே அப்படி பேசினவராக இல்லை.
ம்.
ஸோ அதனால் அவர் மீது ஒரு அன்பு ஒன்று வருது அவங்களுக்கு. சரி, இவரை வளர்த்து விட்டா என்ன தப்பு அப்படின்னு நினச்சி இந்த வேலையை அவங்க செய்கிறாங்க. அதை கரெக்டாக அவர் அடாப்ட் பண்ணிக்கிறார். இப்போ நீங்கள் அந்த விடுதலை படத்தினுடைய ஃபைட்டெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லாவே அது ஸ்லோ மோஷனில் காமிச்சிருப்பாங்க.
ஆமாம் சார்.
லாங் ஷாட்டு, இந்த கூரை மேலே ஏறி ஓடி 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 உழுந்து மறுபடியும் எந்திரிச்சு ஓடி, அதெல்லாம் வந்து ஒரு ஒரு ஃபைட்டர் தான் பண்ண முடியும். உடம்புல அடிபடாமல். இவர் எவ்வளோ அடிபட்டு பண்ணாருங்கிறதெல்லாம் இருக்குல்ல.
ஆர்எல்ஸ் வந்து அது எல்லாமே ரப்பராக இருக்கும், இல்லைன்னா ஒரு ரோப் இருக்கும்.
ஆ அதான் எதுவுமே இல்லாமல் ஒருத்தர் ஓடுறது இருக்குல்ல, அந்த டெடிகேஷன்.
ம்.
அவரும் ஒரு கையால் தூக்கி விடுறாரு, இவர் அதுக்கு மேலே பிடிச்சி ஏறுறாரு. அதுதான்
இப்போ சார் நம்ம முதல்ல பேசிக்கிட்ட ஒரு விஷயம் தான். இப்போ சூரி வந்து ஒரு ஜோன் வரைக்கும் காமெடி பண்ணுறாரு, டேர்ன் இன்டு ஆக்டர் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்துட்டார். இதை சூர்யாவே ஒரு இடத்துல முடிவு பண்ணிட்டாரோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. காரணம் என்னன்னா, ஒரு இன்டர்வியூல வெற்றிமாறன் சொல்லியிருப்பாரு, சூரிக்கிட்ட விடுதலை படத்தோட கதையை கொஞ்ச நேரம் வந்து சொ சொல்லிட்டு விட்டுருக்காரு. அதுக்கப்புறமா ரெண்டு லாக்டவுன் வந்துருச்சாங்க சார். இந்த ரெண்டு லாக்டவுன்லையுமே சூரி தான் அதிகம் கால் பண்ணி, அண்ணே அந்த கதையை கொஞ்சம் இது பண்ணிங்கன்னா நம்ம பண்ணலாம், க எப்பனே எப்பனேன்னு சொல்லி ரெண்டு லாக்டவுனில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் வந்து வெற்றிமாறனை அதிகப்படி அப்ரோச் பண்ணது சூரி தான் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்போ சூரியோட ஒரு முடிவே வந்துருச்சு தானே சார்? நம்ம வந்து ஒரு இடத்துல ஆக்டராக மாறிடணும், இதோட காமெடியை கட் பண்ணணுங்கிற ஒரு இடம் வந்துருச்சா சார்?
அது கரெக்டு தான். இப்போ கா அவருடைய காமெடியை வந்து இங்கே எல்லாரும் கொண்டாடி இருந்தாங்கன்னா அவருக்கு தெரிஞ்சிருக்காது.
ம்.
இப்போ எல்லாரும் விமர்சனம் பண்ணுறாங்க, என்னங்க வடிவேல் மாதிரி நடிக்கிறார் இவர், அதையும் முழுமையாக பண்ணுறாருன்னா இல்லை, ஒரு படத்தில் நம்ம முழுமையாக சிரிச்சிட முடியுதான்னா இல்லைங்கிற மாதிரி தானே பல இடங்களில் விமர்சனம் வருது.
சரி சார். ம். ம். ஆமாம் சார்.
அப்போது நமக்கு அது வரலையோ அப்படின்னு அவர் நினைக்கிறாரு.
ம்.
இன்னொன்று வருதுங்கும்போது அதை செய்ய துணிகிறார், அவ்வளோதான்.
இப்போ லாஸ்ட்டாக நம்ம அந்த சுசித்ரா அவங்க லீக்ஸ் பற்றி பேசும்போது ஒரு விஷயம் நீங்கள் சொன்னீங்க சார், ஒருத்தன் மாட்டினா அவனே வச்சு செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம தனுஷ் அப்படிங்கிறவரை வச்சு பேசணும். இந்த இடத்துலையுமே சூரியை பற்றி அடிக்கடி அதை தான் பேச வேண்டியதாக இருக்குது. அது எப்படின்னா, ஒரு மனுஷன் எல்லாருக்கிட்டையுமே நல்லவராக இருந்துட முடியாது, எல்லாருக்கிட்டையுமே அன்பு சம்பாரிச்சிட முடியாதுங்கிற ஒரு டாக் வந்து பேசிக்காகவே பொதுப்படையில் இருக்க ஒன்று தான். ஆனால் சூரி மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் விஜய் சேதுபதி கூட நல்லா ஜெல்லாக இருப்பார், இன்னொரு பக்கம் சிவகார்த்திகேயன் கூடவும் ஜெல்லாக இருப்பார், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் கூட ஜெல்லாக இருப்பார், இன்னொரு பக்கம் பாண்டியராஜன் அவங்க கூடயும் ஜெல்லாக இருப்பார். இப்போ கோட்டுக்காளி படத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா எஸ்கே ப்ரொடக்ஷன் தான் பண்ணுது. ஒரு பக்கம் சிவகார்த்திகேயன் கூட இருக்கார் அப்படிங்கிற பட்சத்தில் நபர்களுக்கு ஏற்ற மாதிரி மாறுவாரா சூரிங்கிற ஒரு விஷயங்கள்லாம் பேசுகிறாங்க சார், பயங்கரமாக பேசுகிறாங்க அதெல்லாம்.
இல்லை, எல்லார்ட்டையும் அன்பு செலுத்துறதுங்கிறது ஒரு பெரிய குற்றமாக என்ன? நான் இவரோட பழகுவேன், இவரோட பழக மாட்டேன்னு ஏன் இருக்கணும்?
ம்.
இன்னொன்று, பொதுவாகவே அந்த மதுரை மண்ணுக்குன்னு ஒரு இது இருக்குது.
ஆமாம்.
யாரை பார்த்தாலும் அண்ணேன்னு ஜெல்லாயிருவாங்க.
ம்.
நீங்கள் அங்கே துரோகமும் இன்னும் வேறு ஏதாவது நடக்கும்போது தான் அவங்க வேற ஒரு முகத்தை காமிப்பாங்க.
ம்.
இங்கே அது வரைக்கும் அவங்கள வந்து அவ்வளோ ஈஸி, ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. நட்புக்காக உயிரை கொடுக்குறாரு பாருங்க சசிகுமார்.
ஆமாம், கண்டிப்பாக சார்.
நிஜத்தில் பல பேர் மதுரையில் அப்படி இருப்பாங்க.
ம்.
ஸோ அதனால் இவர் இந்த மதுரை இந்த மண் மனம் மாறாமல் இருக்கார், அவ்வளோதான். இன்னொன்று, அடிப்படையில் ரொம்ப மிதிப்பட்டு உதப்பட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தவர் அவர். அதனால் எல்லா அப்போ எத்தனை பேர் அவர் அண்ணன் என்னன்ட்டு வந்திருப்பார்.
கண்டிப்பா சார்.
அது அது வந்து இன்றளவும் தொடருது, அவ்வளோதான். அது ஒரு காலத்தில் மாறலாம். ஏன்னா சினிமா வந்து எவ்வளவு நல்லவங்களையும் மாற்றிடும். ஒரேடியாக அவர் வந்து அக்மாரு சொக்கத்தங்கம் இன்னொரு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு இப்படியே இருப்பார் அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது.
ம். ம்.
நாளைக்கு மாறலாம், நாளான்னைக்கு மாறலாம். ஆனால் இப்போதைக்கு எப்படி இருக்கார், அவ்வளோதான்.
ம். கிட்டத்தட்ட இதை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா சார், நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரி தான் ஹீரோக்கான ஒரு பஞ்சம் தலைவிரிச்சு ஆடுது அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னீங்க. இப்போ நம்ம இண்டஸ்ட்ரியில பார்த்தீங்கன்னா அதர்வா நல்லா சாமிங்கான ஒரு ஃபேஸ், சாமிங்கான ஒரு ஆக்டர் இருக்காரு, ஹரிஷ் கல்யாண் இருக்காங்க. இவ்வளோ பேரை யூஸ் பண்ணாத ஒரு ஸ்பேஸை இந்த இடத்துல வந்து சூரி சக்ஸஸ்ஃபுல்லாக யோசிச்சு எடுத்துட்டாரோ அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
இல்லைங்க, எல்லா கேரக்டரையும் எல்லாரையும் பண்ணிட முடியாது.
ம்.
இப்போ ஹரிஷ் கல்யாண் வந்து அந்த பியார் பிரேமா காதல்னு ஒரு படம் பண்ணார்.
ஆமாம், முடியாது.
சூரி பண்ண முடியுமா? முடியவே முடியாது இல்லையா? ஸோ அது மாதிரி அவங்கவுங்களுக்கானது தான். அந்த முக அமைப்பு ஒன்று இருக்குது.
ம்.
ரொம்ப சிவப்பாக இருந்தாலும் இங்கே பிரச்சனை, இங்கே மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க.
ம்.
ஸோ அதனால் வந்து அவங்கவுங்களுக்கான கதைன்னு கொஞ்சம் இருக்குது. அப்படி தான் அது.
Okay sir. ஒரு பக்கம் இப்படியே தமிழ் சினிமா இப்படி போயிட்டு இருக்கு. நான் ஒரு விஷயத்த பேசணும்னு நினைக்கிறேன். பாலையா பாலையா அப்படின்னாலே எப்போதுமே வந்து தமிழ்நாட்டில் அவரை வச்சு ஃபன் தான் பண்ணுவோம்.
ம்
பாலையோட டான்ஸாக இருக்கட்டும், அவரோட ஸ்டன்ஸாக இருக்கட்டும். ஆனால் இப்போ லாஸ்ட் ஒரு டூ டேஸ் மட்டும் பாலையா மேலே எல்லாருமே தமிழ் பீப்புள்ஸ் எல்லாமே ரொம்ப கோவமாக தான் இருக்காங்க. காரணம், வயசானதுக்கு அப்புறமும் கூட நீங்கள் இப்படி ஒரு விஷயம் நட பண்ணீங்க அப்படின்னு. அவர் ஸ்டேஜில் அப்படி நடந்துக்கிட்ட ஒரு விஷயம் வந்து நாகரிகமாகவே இல்லை தானே சார்? கண்டிப்பாக.
இந்த பாலையா எப்பவுமே அப்படி இருந்ததில்லை. ஸோ அவர் வந்து அவர் ஒரு கோபக்கார குழந்தை.
ம். கோபக்கார குழந்தை.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இன்னொன்று பொதுவாகவே ஆந்திராவில் இருக்கிற அந்த மூத்த நடிகர்கள் இருக்காங்கல்ல, அவங்க கொஞ்சம் ரக்கடாக தான் இருக்காங்க.
ஆமாம் சார்.
இப்போ மோகன் பாபு இருந்தார் இல்லையா, மோகன் பாபுலாம் ரொம்ப பஞ்சுவலாக இருப்பார்.
ம். ஆமாம் சார். ம்.
எட்டு மணினா எட்டு மணிக்கு நிற்கணும். அவர் ஒரு படம் ஒன்று நடித்து அவரே தயாரிச்சிட்டு இருந்தார். அந்த படத்தில் சாக்ஷின்னு ஒரு நடிகை நடித்தாங்க.
ஓகே.
தமிழ் தெலுங்கெல்லாம் ரொம்ப பிஸியாக இருந்தாங்க அவங்க. அப்போ காலையில் எட்டு மணிக்கு ஷூட்டிங்கு, எட்டு மணிக்கு அவங்க வரலை. மோகன் பாபு வித் மேக்கப்போடு வந்துட்டார். ஃபோன் அடித்து எங்கேம்மா இருக்க அப்படின்னு கேட்குறாரு. கிளம்பிட்டேன் சாருங்க. கிளம்பிட்டேன், எங்கே இருக்க அதை சொல்லு அப்படிங்கிறாரு. அது ஒரு இடத்த சொல்லுது, நான் இந்த இடத்துல இருக்கேன், வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு.
ம்.
கார் எடுத்துகிட்டு போகிறாரு எதிரில். போனால் அவங்க சொன்ன இடத்துல அவங்க இல்லை, வேற ஒரு இடம் தப்பாக சொல்கிறாங்க. ஆனால் வரலை. போயிட்டு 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 அப்போ தான் அவங்க கிளம்பி கீழே வர்றாங்களாம் ஹோட்டல்லேருந்து. ஆனால் கிளம்பிட்டேன்னு அவர்கிட்ட சொல்லி பார்த்த வேகத்துக்கு அரைஞ்சிருக்கிறார்.
ம். ம்.
அரைஞ்சா பெரிய பிரச்சனையாகி தெலுங்கு இண்டஸ்ட்ரியே ஸ்தம்பிச்சிடுச்சு. நடிகர் சங்கம் வந்து அப்போ அவங்க நடிகர் சங்கத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்து அது வந்து பெரிய பிரச்சனையாக்கி கடைசியில் அவர் மன்னிப்புலாம் கேட்கவே இல்லை.
ம்.
அப்புறம் இவங்களாம் சமாதானம் ஆகிட்டாங்க, அவ்வளோதான். ஸோ அந்த மாதிரி வந்து அங்கே இருக்கிற சில மூத்த நடிகர்கள் ஆரம்பத்துலேருந்து அப்படி தான் பிஹேவ் பண்ணுவாங்க. இவர் கூட இப்போ பிக் பாஸில் விசித்ரா ஒரு கதை ஒன்று சொன்னாங்களே, இவரை பற்றி தானே சொன்னாங்க பாலையா.
ஆமாம் சார். அது பாலையா தான்.
அதனால் எல்லாருமே எடுத்து போட்டாங்களே.
ம்.
விசித்ரா வந்து தெலுங்கு நடித்த படங்களில் அவங்க சொன்ன வருஷத்தில் வந்த படம் இதுதான், இதுதான் சொல்கிறாங்கன்னு எடுத்து போட்டாங்க.
ம்.
ஸோ அதனால் இதை வந்து இவரை விட ஒரு ஆதிக்கம் செலுத்துகிற நடிகைகளாக இருந்தாங்கன்னா இவர் ஒரு வேளை அந்த மாதிரி பிஹேவ் பண்ணாமல் இருந்திருப்பார்.
ம்.
விஜயசாந்தியெல்லாம் அங்கே இருந்தாங்க, ஒரு பக்கம் அரசியல் பேக்ரவுண்ட் அவங்களுக்கு இருந்துச்சு.
கண்டிப்பா சார்.
இப்போ அவங்கள இப்படி பண்ண முடியுமான்னா பண்ண முடியாது இல்லையா?
ம்.
எல்லாருமே வந்து எளிமையானவர்கள் மீது ஒரு வன்முறையை செலுத்துவதுங்கிறது எல்லார்ட்டையும் இருக்குது. அது பாலகிருஷ்ணா மாதிரி ஆட்கள்கிட்ட கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குது.
இப்போ சார் அஞ்சலி அப்படிங்கிறவங்க அதாவது பியூரான தெலுங்கு ஆக்ட்ரஸ் கிடையாது. அவங்க வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில் நிறைய பிரச்சனைகள் ஆனதுக்கப்புறம் தான் தெலுங்குக்கு போனான்றது எல்லாருக்குமே தெரியும். இப்போ இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறமா கூட அவங்க போட்ட ஒரு இதை பார்க்கலாம், நம்ம அவங்க ட்வீட்டை வந்து நம்ம பார்த்துருக்கலாம். நான் இன்னொரு தடவை உங்கள்கிட்ட ஸ்டேஜை ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் வந்து இது மாதிரி இத்தனை வருஷத்துக்கு முன்னாடியே நடிச்சிருக்கேன்னு சொல்லி ஒரு விஷயத்தை ரொம்ப பாசிட்டிவாக போட்டிருந்தாங்க. இதுக்கு பின்னாடி என்ன விதமான ஒரு புஷ் இருந்தது, அழுத்தம் இருந்தது?
நிச்சயமாக அழுத்தம் இருக்கும், அழுத்தம் இல்லாமல் அப்படி போட்டிருக்க முடியாது.
ம்.
இன்னொன்று, அவங்க அந்த ஸ்டேஜில் வந்து நல்ல வேளை அவங்க ஒரு தேர்ந்த நடிகையாக இருந்ததுனால அவங்க முழு எக்ஸ்பிரஷனையும் காமிக்கல, எல்லாத்தையும் தாண்டி இந்த முகம் காமிச்சு கொடுத்துரும்.
ஆமாம் சார்.
அவங்க அவ எவ்வளோ திறமையான நடிகைங்கிறதுக்கு அதுதான் பெரிய உதாரணம். அந்த இடத்த ஒரு சீரியஸ்னஸாக ஆக்காமல் டக்குன்னு சிரித்தாங்க பாருங்கள், அதுதான் வந்து அதில் ஒரு பெரிய ப்ளஸ்ஸு.
ம்.
அது இல்லைன்னா அவங்க அவங்க கொஞ்சம் முகம் சுண்டி இருந்தாலோ அல்லது முகத்தில் ஒரு கோபம் வந்திருந்தாலோ இந்த பிரச்சனையை வேறு திசை நோக்கி போயிருக்கும். பட் அதை வந்து அதுக்கு இடம் கொடுக்கல அவங்க. இன்னொன்று, பாலகிருஷ்ணா மாதிரி ஒரு பெரிய ஆளை பகைச்சிக்கிட்டு நம்ம அங்கே சர்வை பண்ண முடியாது. இங்கே தமிழ்லேயே அவங்களுக்கு பெருசாக வாய்ப்புகள் இல்லை. இப்போ ஏழு கடல் ஏழு மலைன்னு ஒரு படம் பண்ணிகிட்டு இருக்காங்க, அது வந்து ஒரு மிகப்பெரிய ஹிட் அடிச்சதுன்னா மீண்டும் தமிழில் ஒரு ரவுண்டு வரலாம்.
வருது. ம்.
பட் இங்கேருந்து அவங்க போனதுக்கு அவங்க தாய்மொழி தான் தெலுங்கு. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து நம்ம தாய்மொழிக்கு போகிறோம்னு ரொம்ப கம்பீரமாக போயிட்டாங்க. போன இடத்துல அவங்களுக்கு நிறைய வாய்ப்புகளும் கிடைச்சிது. ஸோ அதனால தான் அவங்க அங்கே சர்வை பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை கெடுத்துக்க வேணாமே அப்படிங்கிறதுனால இவங்க ஒரு ட்வீட் போட்டு சமாளித்து பிரச்சனையை அதோட முடிச்சிருக்காங்க.
ம். ம்.